உங்களுக்கே தெரியும், மகாபாரதம் இந்த பூமியில் தான் நடந்தது என்று, பூமியை தாண்டி வேறெங்கும் நடக்கவில்லை என்று உங்களுக்கே தெரியும். ஆனால் பூமியை சேராத வேற்றுக்கிரக வாசிகளுடன், வேற்றுக்கிரக வாசிகள் என்று குறிப்பிடும் ஏலியன் என்பவர்களுடன் அர்ஜுனன் போரிட்டான் என்று சொன்னால் உங்களால் நம்ப முடிகிறது? ஆம், உண்மைதான். அர்ஜுனன் ஒரு சிறந்த வீரன் தான், அதில் என்ற ஐயமும் இல்லை. அதை திறமையை நிரூபிக்க அர்ஜுனன் விமானம் மூலம் வேற்றுக்கிரகத்திற்கு பிரவேசித்து பல்வேறு ராட்சச வேற்றுக்கிரக வாசிகளுடன் போர் செய்து அவர்களை அழித்தான். அவர்களுக்கு வெற்றியையும் தராமல் தோல்வியை தந்து அவர்களை வெற்றியும் பெற்றான். அந்த காரணம் என்னவென்று பார்ப்போம். வேற்று கிரக வாசிகள் யார் என்பதையும் இப்பதிவில் காண்போம். நண்பர்களே வாருங்கள். வாழ்க வளமுடன். அனைவருக்கும் தமிழ் வணக்கம். கிங் டிராகன் யூடியூப் சேனல் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நாம் இந்த பதிவில் அர்ஜுனனுக்கும் வேற்றுக்கிரக வாசிகள் என்று குறிப்பிடும் நிவாத கவசன் என்பவர்களுக்கும் போர் நடந்தது. அந்த போருக்கான காரணம், அவர்கள் ஏன் மோதிக்கொண்டார்கள், அவர்கள் தேவர்களுக்கு செய்த தீங்கு என்ன என்பதனை இப்பதிவில் விரிவாக காண்போம். நண்பர்களே, யார் இந்த வேற்றுக்கிரக வாசிகள் என்று உங்களுக்கு தெரியுமா? அவர்கள் தான் நிவாதகவசர்கள். நிவாதகவசர்கள் என்ற பெயர் வர அவர்கள் என்ன செய்தார்கள் என்றால், நிவாதம் என்றால் காற்றில்லா என்று பொருள். அதாவது காற்றில்லா என்றால் காற்றை தாண்டி வேக்யூம் என குறிப்பிடும் சுத்த வெளியில் இருப்பவர்கள் என்று பொருள். கவசம் என்றால் உங்களுக்கே தெரியும், கவசத்தை வைத்து ஒருவன் தன்னை பாதுகாத்துக் கொள்வான். அதே போல காற்றில்லாத சுத்த வெளியில் தங்களை கவசம் போல் மாய ஜாலத்தை வைத்து பயன்படுத்தி கொண்டு தங்களை காப்பாற்றிக் கொள்ளும் சக்தி பெற்றவர்கள் என்று பொருள். அதன் காரணமாகவே இந்த கூட்டத்திற்கு நிவாத கவசன் என்ற பெயர் பெற்று இருக்கிறார்கள். இவர்கள் ஒருவர் அல்ல, பல்வேறு பேர். கிட்டத்தட்ட உலகத்தில் உள்ள மக்கள் தொகையில் நிகரான சக்தியினை பெற்று வாழக்கூடியவர்கள். ஒரு கோடி பேருக்கு மேலே வசிப்பவர்கள் தான். ஆனால் இவர்கள் உலகத்தை சேர்ந்தவர்கள் அல்ல, மேலும் இந்த பிரபஞ்சத்திற்கு சேர்ந்தவர்களும் அல்ல. அவர்கள் பேரலல் டைமென்ஷனை சேர்ந்தவர்கள். கிட்டத்தட்ட பூமியை போல் ஒரு மாய உலகத்தை அவர்கள் உருவாக்கி கொண்டு அந்த மாய உலகத்தில் தன்னை தானே ரட்சித்து காப்பவர்கள். இவர்கள் காற்றில் சுவாசிக்க மாட்டார்கள், மாய ஜாலத்தில் மட்டுமே சுவாசிப்பார்கள். அதன் காரணமாகவே இவர்கள் நிவாதா என்ற பெயர் பெற்றார்கள். நான் முன்பே குறிப்பிட்டது போல இவர்கள் அரக்கர்கள் கிடையாது. அரக்கர்களை தாண்டி பல்வேறு சக்திகளை பெற்று பல்வேறு பரிணாமங்களை கடந்து வளர்ச்சி அடைந்து பல்வேறு உலகத்தை தாண்டி வேறு உலகத்தில் வாழும் ஒரு மாய சக்தி பொருந்திய வேற்றுக்கிரகவாசிகள் தான். அவர்கள் தான் ஏலியன் என்று நம் மக்களால் குறிப்பிடுகிறார்கள். இவர்களின் சக்தியை பற்றி சொல்லிக்கொண்டே போலாம். இவர்கள் எதில் சக்தி வாய்ந்தவர்கள், எதில் சக்தி அற்றவர்கள் என்று குறிப்பிடவே முடியாது. அந்த அளவுக்கு அனைத்திலையும் கற்றுத் தேர்ந்து பல்வேறு மாய சக்திகளையும் மாயஜால வித்தைகளையும் கற்று தேர்ந்தார்கள். மேலும் எந்திர தந்திர மந்திர அந்திர அனைத்து சக்திகளையும் உபயோகிக்க தெரிந்த ஆற்றல் பெற்ற சிறந்த வீரர்கள் தான். அவர்கள் மனிதர்கள் கிடையாது. மனிதர்களை தாண்டி மனிதர் உருவம் அல்லாத பேய் பிசாசுகளைப் போல பூதம் போன்று வாழ்பவர்கள் தான். கேட்பதற்கே கொஞ்சம் அச்சமாகத்தான் இருக்கும். அவர்கள் மனிதர்களை தாண்டி அவர்கள் ஜின் வடிவம் போன்ற ஒரு நிழல் சக்தியில் வாழ்பவர்கள். இவர்கள் அனைவரும் அந்த பேரலல் டைமென்ஷனிலிருந்து பிரம்மலோகத்திற்கு சென்று, அதாவது பிரம்மதேவரின் வாசலுக்கு சென்று பிரம்மதேவரிடம் கடும் தவம் புரிந்தார்கள். இவர்களின் தவத்தை பிரம்மதேவர் எட்டி பார்க்கவே இல்லை. ஆனால் பல்வேறு யுகங்களை கடந்து இவர் தவம் புரிந்த காரணத்தின் காரணமாக பிரம்மதேவர் மனம் மகிழ்ந்து அவர்கள் மீது பரிதாபம் கொண்டு அவர்கள் முன்னிலையில் தோன்றினார். பிரம்மதேவர் கடும் தவத்தின் வாயிலாக உங்களை நான் கண்டேன். மேலும் உங்களுக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேளுங்கள், நிச்சயமாக நான் வழங்குகிறேன் என்று கூறினார். அதற்கு நிவாதகவசர்கள் அனைவரும் எங்களுக்கு சாகா வரம் வேண்டும், அதை தாருங்கள் பிரம்மதேவரே என்று குறிப்பிட்டார்கள். அது நிச்சயமாக நடக்காது. மனிதர்களாக பிறந்தாலும் சரி, பேய் பிசாசு பூதங்களாக பிறந்தாலும் சரி, எந்த ஒரு உயிரினமாக பிறந்தாலும் சரி, மரணமானது நிச்சயமாக இருக்கும். ஆனால் உங்கள் ஆன்மாக்கு தான் அழிவு கிடையாது. ஆகையால் மனிதர்களுக்கும் தேவர்களுக்கும் இணைந்து பிறந்த ஒரு மகனால் மட்டுமே உங்களுக்கு மரணம் நிகழும் என்று குறிப்பிட்டார் பிரம்மதேவர். சரி பிரம்மதேவரே, உங்கள் விருப்பம் என்று கூறிக்கொண்டே அவர்கள் அந்த ஆசையினை பெற்றார்கள். அவர்கள் ஏன் சந்தோஷமாக இருந்தார்கள் என்றால், மனிதர்களுக்கும் தேவர்களுக்கும் திருமணம் நடக்க வாய்ப்பே கிடையாது, அதன் காரணமாகவே. ஆனால் விதியின் விளையாட்டு, குந்தியின் மகனாக அர்ஜுனன் பிறந்தான். பாண்டுவின் மூன்றாவது மகனாகவும் இவன் பிறந்தான். இந்த அர்ஜுனன் கையால் தான் இவர்களுக்கு அனைவருக்கும் மரணம் என்று அவர்களுக்கு அப்போ தெரியாது. அதன் காரணமாகவே அவர்கள் அனைவரையும் துன்புறுத்த தொடங்கினர். பூமியில் தொடங்கி, அதாவது பூமியை தாண்டி பல்வேறு கிரகங்கள் இந்த அகண்ட பிரம்மாண்ட பிரபஞ்சத்தில் இருக்கும். அந்த பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்து கிரகங்களிலும் ஒவ்வொன்றாக சென்று அனைத்து கிரகத்தையும் வேட்டையாடினார்கள். அந்த கனிம வள கொள்ளையும் அடித்தார்கள். அந்த கிரகத்தில் உள்ள அனைத்து சக்திகளையும் உறிஞ்சி எடுத்தார்கள். அனைத்து தங்கம், மணி, வைடூரியம், மாணிக்கம் போன்ற அனைத்து நவரத்ன கற்களையும் அவர்கள் தங்களுக்காக அபகரித்து கொண்டார்கள். மேலும் அதை வைத்து பெரும் மாயாஜால வித்தைகளும் புரிந்தார்கள். இறுதியாக அவர்கள் கண்டம் தாண்டி கண்டம் என்று கூறப்படாமல் உலகத்தை தாண்டி உலகம் என்று பல்வேறு உலகத்தையும் தாண்டி சென்றார்கள். இறுதியாக நம் சூரிய குடும்பத்தை தாண்டி பால்வெளி அண்டம், பால்வெளி அண்டத்தையும் தாண்டி நட்சத்திர கூட்டம், நட்சத்திர கூட்டத்தையும் தாண்டி பல்வேறு கிளஸ்டர் என குறிப்பிடும் அண்ட பிரபண்டம் கோடிக்கணக்கான நட்சத்திரத்தை தாண்டி அவர்கள் அனைத்தையும் தங்கள் வசம் படித்துக் கொண்டார்கள். அவர்களின் அந்த சக்தியின் அதிகரிப்பு காரணமாகவே அவர்கள் அனைத்து ஜீவராசிகளையும் துன்புறுத்தினார்கள். கிட்டத்தட்ட மனிதர்கள், மிருகங்கள், பறவைகள், அசுரர்களை கூட அவர்கள் துன்புறுத்தினார்கள். அசுரர்களை கூட அவர்கள் நரபலி கொடுத்தார்கள். ஏனென்றால் அவர்கள் எதிர்பார்த்த துஷ்டர் செடியை பெற வேண்டும் என்பதற்காக துஷ்டர்களை பலி கொடுத்து அந்த சக்தியினை தன்வசம் பெற்றார்கள். இறுதியாக அவர்கள் தேவர்கள் மீது படையெடுத்தார்கள். மேலும் தேவர்களையும் அவர்கள் துன்புறுத்தினார்கள். யக்ஷன், கிண்ணரன், ராட்சசன் போன்ற மாயாஜால வித்தை காரணங்களையும் அவர்கள் துன்புறுத்தினார்கள். அனைவரின் சக்திகளையும் அவர்கள் அபகரித்துக் கொண்டார்கள். அவர்களின் மரணம் என்பது நீங்க மாட்டேங்குது, அதாவது மரணம் வர மாட்டேங்குது. காரணம் என்னவென்றால் அவர்கள் மாயாஜாலையின் வித்தை காரணமாக அனைத்தையும் தன்வசம் படுத்திய காரணத்தினால் மட்டுமே. இந்த நிவாதகவசர்கள் வைகுண்டம், பிரம்மலோகம், சிவலோகம், அதாவது கைலாசம் எனப்படுகின்ற சிவலோகத்தை ஆகிய மூ உலகத்தையும் விட்டு வைத்துதான் அனைத்தையும் இவர்கள் தன்வசப்படுத்தினார்கள். காமலம் இந்த மும்மூர்த்திகளின் சக்தி இவர்களை விட அதிகம் வாய்ந்தது. இவர்கள் தான் இந்த பிரபஞ்சத்தை உருவாக்குகிறார்கள், ஆள்கிறார்கள், அழிக்கிறார்கள். அதன் காரணமாக இவர்களுக்கு இஷ்ட தெய்வம் இந்த மும்மூர்த்திகள் தான். இந்த மும்மூர்த்திகளையும் தாண்டி அனைத்தையும் இவர்கள் கைப்பற்றி விட்டார்கள். கிட்டத்தட்ட யமலோகம், இந்திரலோகத்தையும் கூட கைப்பற்றி விட்டார்கள். இந்த சங்கடம் யாராலும் தீர்க்க முடியவில்லை. மேலும் இவர்களின் சக்தி நாளுக்கு நாள் பெருகிக் கொண்டே போகிறது. இவ்வாறு சென்று கொண்டே ஆனால் தேவர்கள் அழிந்து விடுவார்கள். அது மட்டும் இல்லாமல் அனைத்து பரிணாமத்திலும் கடந்து அனைத்து டைமென்ஷனிலும் வாழும் அனைத்து உயிரினங்களுக்கும் அனைத்து மிருகங்களுக்கும் ஜீவராசிகளுக்கும் இது பாதகமாய் அமைந்துவிடும். கிட்டத்தட்ட கடவுள் அமைத்த கோட்டை தவிடுபொடி ஆகிவிடும். அதை தாண்டி செல்வது போல இருக்கிறது இவர்களின் செயல். அதன் காரணமாக தேவர்கள் ஒரு திட்டம் தீட்டி இவர்களை அழிக்க வேண்டும், அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று யோசித்தார்கள். அப்பொழுதுதான் அர்ஜுனன் பிரவேசம் இருந்தது. அதாவது அர்ஜுனன் சிவனிடமிருந்து பாசுபதாஸ்திரம் பெற்று தன் சக்தி அஸ்திரத்தை பெருக்குவதற்காக தன் தந்தையான இந்திரதேவரிடம் சென்று சக்தி அஸ்திரம் வேண்டினான். இந்திர பகவானிடம் சென்று ஆசீர்வதித்து அஸ்திரம் பெறுவதற்காக இந்திரலோகம் சென்றான். ஒரு சிறந்த விமானம் வாயிலாக அப்பொழுது இந்திர பகவான் இவனை தன் இந்திரலோகத்திற்கு அழைத்து வந்தார். மேலும் அர்ஜுனா எப்படி இருக்கிறாய் என்று நலம் விசாரித்துவிட்டு விருந்தோம்பல் வழங்கிவிட்டு அனைத்தையும் செய்துவிட்டார். அப்பொழுது தன் மகனிடம் மனம் விட்டு பேசினார். எங்களுக்கு பெரும் சங்கடம் வந்துவிட்டது அர்ஜுனா. அது என்னவென்றால் நிவாதகவசர்கள் என்ற ஒரு இனம், அதாவது மனிதன் தாண்டி பல்வேறு சக்திகளை பெற்ற ஒரு வேற்றுக்கிரகவாசிகள் எங்கள் உலகத்தை சேர்ந்தவர்கள் கிடையாது. ஆனால் இந்த பேரல் டைமென்ஷன் என கூறப்படுகின்ற மாய உலகத்தை சேர்ந்தவர்கள் தான். அவர்கள் எங்களை அனைவரையும் முற்றுகையிட்டனர். மேலும் கிட்டத்தட்ட அனைவரையும் சிறைப்படுத்தி விட்டனர்கள். அதில் தப்பித்தவன் நான் மட்டுமே. எனவே கொஞ்சம் விட்டுவிட்டால் என்னையும் அவர்கள் சிறைப்படுத்தி விடுவார்கள். அவர்களை நீதான் அழிக்க வேண்டும் அர்ஜுனா என்று தன் மகனிடம் இந்திர பகவான் வேண்டிக் கொண்டார். மேலும் தன் தந்தையை ஆசையை நிறைவேற்ற வேண்டும், மேலும் தன் தந்தையிடமிருந்து அஸ்திரை பெற வேண்டும், தந்தையின் துறையை போக்க வேண்டும் என்பதற்காகவே பாரத போரில் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காகவே பல்வேறு அஸ்திரங்களை தன் தந்தையிடமிருந்து பெறுவதும் வேண்டும், அல்ல அந்த ஞானத்தை பெற வேண்டும் என்பதற்காகவே அவர்களிடம் போரிட தயார் என்று அர்ஜுனன் அறைகூவலுக்கு ஏற்று அவர்களை அழிக்க சென்றான். அதற்காகவே தன் தந்தையின் மனதானது மகிழ்ந்தது. மேலும் இந்திர பகவான் ஒரு மாதத்திற்கு அவனுக்கு தேவையான உணவு, உடை அனைத்தையும் வழங்கிவிட்டு, அதாவது உணவு என்றால் சக்தி பெறும் ஒரு அஸ்திரமாகும், அதை வழங்கிவிட்டு மேலும் அந்த நிவாத கவசர்களுடன் எப்படி போரிடுவது, மேலும் அவர்கள் எப்படி மடிய வேண்டும், அவர்கள் எப்படிப்பட்ட சக்திசாலிகள் என்று குறிப்பிட்டு அவர்களுக்கு வேண்டிய அனைத்து ஞானத்தையும் அளிக்க வேண்டும். மேலும் அந்த ஞானத்தை தாண்டி அவர்களுக்கு ஒரு வீக் பாயிண்ட் இருக்கும், அதை வீக் பாயிண்டை வைத்து அடிக்க வேண்டும் என்பதற்காகவே பல்வேறு அஸ்திரங்களை அர்ஜுனனுக்கு போதித்தார், கற்றும் தந்தார். ஒரு குருஸ்தானத்தில் இருந்து அனைத்து அஸ்திரத்தின் ஞானத்தை பெற்ற அர்ஜுனன் பெரும் சக்திசாலியாகவே மாறிவிட்டான். கிட்டத்தட்ட அவன் விஷ்ணுவுக்கு நிகரான சக்தியினை பெற்ற ஒரு சிறந்த வீரனாகவே மாறிவிட்டான். அவன் கையில் இப்பொழுது அஞ்சலிகா சக்தி, வாசவி சக்தி, சப்தவேத அஸ்திரம், அக்னி அஸ்திரம், மந்திர அஸ்திரம், இந்திர அஸ்திரம், தந்திர அஸ்திரம், அக்னி அஸ்திரம், வாயு அஸ்திரம், வர்ண அஸ்திரம், கஜ அஸ்திரம், அஸ்வ அஸ்திரம், மகிஷ அஸ்திரம், மயூர அஸ்திரம், இந்திரஜால அஸ்திரம், மந்திரஜால அஸ்திரம், மகேந்திரஜால அஸ்திரம் அனைத்தையும் தன் தந்தையான இந்திர பகவானிடமிருந்து பெற்றுவிட்டு ஆசி வழங்கி அவன் அந்த மாயாலோகத்திற்கு சென்றான். அந்த மாயாலோகத்திற்கு பெயர் என்னவென்றால் இரணியாக்ஷபுரம் என்று அர்த்தமாகும். அதாவது இரணியாக்ஷ லோகம் ஆகும். உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், இரணியாக்ஷன் என்றால் நரசிம்மருடன் போரிட்டு உயிர் விட்டு அந்த இரணியாக்ஷன் என்று பொருள் கொள்ளலாமா என்று. அது தவறு. இரணியாக்ஷா என்று சமஸ்கிருதத்தில் பொருள் என்னவென்றால் யாரும் அழிக்க முடியாத பெரும் சக்திசாலி என்று பொருள். அதன் காரணமாக இவர்கள் அந்த உலகத்துக்கே இரணியாக்ஷ லோகம் என்று பெயரிட்டார்கள். அர்ஜுனன் ஒரு விசேஷ தேரின் மீது, அதாவது ஒரு ஸ்பேஸ்ஷிப் மீது ஏறி, அதாவது விண்வெளியில் செல்லும் ஒரு கப்பல் மீது ஏறி, ஸ்பேஸ்ஷிப் என்று வைத்துக் கொள்ளலாம், அதில் ஏறிக்கொண்டு அதில் ஒரு சிறந்த பைலட், அதாவது ஒரு விமானி, இந்திர பகவானில் நியமிக்கப்பட்ட ஒரு விமானி மூலம் தன் அஸ்திரத்தை ஏந்தி கொண்டு அந்த விமானி ஓட்ட அர்ஜுனன் போருக்கு தயாராக அந்த இந்த இரணியாட்ச லோகத்திற்கு அவன் பிரவேசித்தான். பிரவேசித்த பிறகு அவன் அந்த மாயலோகத்திற்கு கடந்து அந்த இரணியாட்ச லோகத்திற்கு எப்படி சென்றான் என்றால், அந்த விமானியான மதிலா என்ற விமானி அவர்களை மாயா அஸ்திர ஒரு வித்தையை பயன்படுத்தி அந்த லோகத்திற்கு எளிதாகவே பிரவேசித்து விட்டான். அந்த போர்ட்டலை ஓபன் செய்து பின்பு அந்த லோகத்திற்குள் ஊடுருவினார்கள் இருவரும், அர்ஜுனனும் மதிலா என்ற அவன் நண்பனான விமானியும். இருவரும் அந்த லோகத்திற்கு செல்லும் பொழுது அரண்மனைகள் பொன்னால் செய்யப்பட்டிருந்தது. மேலும் இவர்கள் காண்டவ பிரஸ்தத்தை அழித்துதான் இந்திரபிரஸ்தத்தை உருவாக்கினார்கள். அதை தாண்டி பல்வேறு பரிணாமங்களையும் வளர்ச்சியும் தாண்டி இந்த லோகம் கண்ணுக்கே குளிர்ச்சியாகவும் மேலும் தலை சுத்தி கீழே விழுகும் அளவிற்கு பிரம்மாண்டமாகவும் சொல்ல வார்த்தைகள் கற்பனை கேட்டாத அளவிற்கு மாய வித்தையை பயன்படுத்தி இருந்தது. கிட்டத்தட்ட நெருப்பு மீது நடந்தால் நீரில் மீது நடப்பது போல இருக்கும். நீர் மீது நடந்தால் அது நெருப்பாக சுட்டெரிக்கும். காற்றானது விஷமாக இருக்கும் என்று எண்ணிக்கொள்ளலாம். ஆனால் அந்த விஷமானது நறுமணம் தரும். இவ்வாறு சொல்லிக்கொண்டே போலாம். பல்வேறு பரிணாமங்களை கடந்து மனித கற்பனைக்கு அப்பாற்பட்டு அந்த உலகமானது இருந்தது. அதை தாண்டி அர்ஜுனன் சிறிது கற்பனைக்கே சென்று அந்த உலகத்தின் அழகை கண்டு திகைத்து போனான். இந்த உலகத்தை எவ்வாறு அழிப்பது, மேலும் இதில் எப்படி நாம் வெற்றி பெறுவது என்று. மதிலா அதற்கு அவனை சமாதானம் செய்து, அர்ஜுனா வாருங்கள், இப்பொழுது நாம் அழிக்க வேண்டும் இந்திர பகவானின் ஆணைப்படி என்று உரைத்து அவன் அந்த லோகத்திற்குள் பிரவேசித்தான். மேலும் அர்ஜுனன் அந்த பாதாள லோகத்தை தாண்டி, மேலும் நாகலோகத்தையும் தாண்டி, யக்ஷலோகத்தையும் கின்னர லோகத்தையும் தாண்டி பல்வேறு பரிணாமங்கள் கடந்து பல்வேறு நட்சத்திர கூட்டங்களை கடந்தான் அந்த பேரலல் டைமென்ஷனை குறிப்பிடுகின்ற இரணியாட்ச லோகத்திற்கு சென்றான். இரணியாட்ச லோகத்திற்கு அவன் பிரவேசித்த பிறகு அந்த மக்களிடம் சென்று யார் இவர்கள் என்று விசாரித்து, மேலும் அவர்கள் என்ன செய்கிறார்கள், அவர்களின் வீக் பாயிண்ட் என்ன, பலம் என்ற பலம் வீடம் என்ற அவர்களின் செயல்கள் என்ன, அனைத்தையும் கற்றுத்தந்து அனைத்தையும் விசாரித்து ஆரம் ஆரமாக பொறுமையாக இருந்து அனைத்தையும் கற்றுத் தேர்ந்தான். பிறகு அவன் அறைகோல் விடுத்தான். ஹிரண்யாட்சபுரத்திற்கு மேலும் ஹிரண்யாட்ச லோகத்திற்கு தலைவனாய் விளங்கும் நிவாதனே, என் முன் வா, உன்னை நான் அழிக்கப் போகிறேன் என்று அறைகோல் விடுத்தான். அறைகோல் விடுத்த இரணியாட்ச லோக தலைவனான நிவாதன் அர்ஜுனன் முன் வந்து, யார் நீ என்று குறிப்பிட்டான். நான் இந்திர பகவானின் மகனாவேன், உன்னையும் உன் கூட்டத்தையும் நான் அழிப்பேன் என்று சபதமேற்றுதான் உன் உலகத்திற்குள் பிரவேசித்திருக்கிறேன் என்று குறிப்பிட்டபடியே அர்ஜுனன் அறைகோலை எடுத்து தாக்க தயாரானான். இரணியாட்ச லோகத்தில் இருந்த அனைத்து நிவாதகவசர்களும் அனைவரும் சேர்ந்து அர்ஜுனனை தாக்க தயாரானார்கள். அவர்கள் முதலில் மந்திர தந்திர மாந்திரிக தாந்திரிக வித்தைகளை உபயோகம் செய்தார்கள். அதாவது கிட்டத்தட்ட பில்லி சுனியம் ஏவல், பேய் பிசாசுகளை ஏவி விடுவது, பூதம் பிசாசு பிரேதம் போன்ற அனைத்தையும் ஏவி விடுவது போன்ற செயல்களை செய்தார்கள். இந்த அஸ்திரத்தை எல்லாம் நைன்த் டைமென்ஷன் என குறிப்பிடுகின்ற ஒரு மாயலோகத்தில் உள்ள மிருகங்கள் அனைத்தும், அதாவது பேய் பிசாசு வடிவுகள் இருக்கும் அனைத்தும் வெளியே வந்தது. அதை அர்ஜுனன் இறுதியாகவே தன் மகேந்திர ஜால அஸ்திரத்தை வைத்து முறியடித்தான். இறுதியாக அவர்கள் கல் சிற்பங்களுக்கு உயிர் கொடுப்பது, மரச்சிற்பங்களுக்கு உயிர் கொடுப்பது, இரும்பு சிலைக்கு உயிர் கொடுப்பது, கிட்டத்தட்ட ரோபோட்ஸ் போன்ற வடிவில் உள்ள அனைத்தையும் ஏவி விட்டார்கள். அனைத்தையும் அர்ஜுனன் தன் வேறு ஒரு ஜால அஸ்திரத்தால் தவிடுபடியாக்கிவிட்டான். இறுதியாக அவர்கள் மாயஜல வித்தைகளை எனப்படுகின்ற தாந்திரிகத்தையும் மாந்திரிகத்தையும் தாண்டி மந்திர தந்திர வித்தைகளை பயன்படுத்தினார்கள். யந்திரம், தந்திரம், மந்திரம் என்றவற்றை அதையும் அர்ஜுனன் தன் சக்தி மிகு தொழில்நுட்பத்தை காலி செய்தான். இறுதியாக அவர்கள் தோற்கும் தருவாக்கி சென்று விட்டனர். கிட்டத்தட்ட உலகத்தில் முழுவதும் அணிந்து விட்டனர்கள். அந்த மாயத்தில் உலகத்தில் உள்ள 1 கோடி பேருக்கும் என குறிப்பென்று மக்கள்கள் அனைவரும் இறந்து போய் கிட்டத்தட்ட 10 லட்சம் பேராக குறைந்தனர்கள். இறுதியாக அவர்களை தங்களை காப்பாற்றிக் கொள்வதற்காக கடலுக்கு அடிற்கு சென்றனர்கள். அந்த உலகத்தில் உள்ள கடலுக்கு கிடையாது. அர்ஜுனன் அவர்கள் துரத்தி சென்று தப்பித்து செல்லாத வழி அந்த உலகத்தை கட்டுப்படுத்தி விட்டான். பிறகு சமுத்திரத்திற்குள் அடியில் அவன் இறங்கி சென்று கிட்டத்தட்ட நீர்மூழ்கி கப்பலுக்குள் இறங்கி சென்று அவர்களை ஜலசமாதி செய்ய வேண்டும் என்பதற்காகவே அக்னி அஸ்திரம், வாயு அஸ்திரம் உபயோகம் செய்து பாக்கியிருக்கும் நிவாத கவசர்களையும் அளித்தான். இறுதியாக சப்தவேத அஸ்திரத்தை உபயோகம் செய்து தண்ணீருக்குள் உள்ள அனைத்து நிவாத கவசர்களையும் அளித்தான். அவர்களின் செய்த தொழில்நுட்பத்தையும் அழித்து விட்டான். இறுதியாக வம்சத்தில் ஒருவர் கூட மிச்சம் வைக்காமல் அனைத்து நிவாத கவசர்களையும் அழித்து விட்டான். நிவாத கவசர்கள் என்றால் நான் முன்பே குறிப்பிட்டபடி அழிவில்லாதன் என்று அர்த்தம். இரணிய கசிபு என்ற ஒருவனை அழிக்கவே நரசிம்மன் கிளம்பினார். ஆனால் இவர்களின் உலகமே அனைத்து இரண்யாக்ஷனால் நிறைந்தது. ஒருவனாக நின்று அர்ஜுனன் அழித்தான் என்றால் அர்ஜுனனின் சக்தியை நீங்கள் யோசித்து பாருங்கள். அந்த சமுத்திரமானது குருதி சமுத்திரமாக மாறிவிட்டது. அனைவரின் குருதியானது பெருக்கெடுத்து ஓடியது. அங்கே இருந்த அனைத்து கற்சிலைகளையும் மரபொம்மைகளையும் இரும்பு சிலைகளையும் உடைத்தெறிந்தான் அர்ஜுனன். இறுதியாக அவர்களின் அரண்மனையும் தவிடுபொடி ஆக்கினான். மரத்தாலான அரண்மனைகள், இரும்பாலான அரண்மனைகள், இறுதியாக பொன்னாலான அரண்மனைகள் அனைத்தையும் சாம்பலாக்கி எரித்து பஸ்மமாக்கினான். இறுதியாக நிவாச கவசனர்களை அழித்து விட்டான். அவர்களின் வம்சமே கூண்டோடு அழிந்து விட்டது. கூண்டோடும் கைலாசம் அனுப்பிவிட்டான் அர்ஜுனன். இதில் உங்களுக்கு சந்தேகம் வரலாம், மனிதர்களாலோ மிருகங்களோடோ மரணம் வரக்கூடாது என்று பிரம்மாவிடம் வேண்டிக் கொண்டதான் காரணமாக இவர்கள் ஏன் இறந்தார்கள் என்ற கேள்வி வந்தால், தேவர்களுக்கும் மனிதர்களுக்கும் பிறக்கும் ஒரு மகனாகன் காரணமாகவே அவர்களின் மரணம் நிகழும் என்று பிரம்மதேவர் வாக்கு வழங்கினார். அதன் காரணமாகவே குந்தியின் மகனாக இருக்கும் அர்ஜுனன் இவ்வாறு நிவாத கவசங்களை அழித்து தன் வெற்றியை நிலைநாட்டினான். அது விலையின் விளையாட்டு. இப்பொழுது அர்ஜுனனின் வீரத்தை சற்று சிந்தித்து பாருங்கள். அர்ஜுனன் பல்வேறு டைமென்ஷனையும் தாண்டி உள்ள ஏலியன்களை வதம் செய்திருக்கிறான். மேலும் சிவனுடன் போர் விட்டிருக்கிறான். சிவபெருமானிடம் போர் விடுவதற்கு இங்கு யாருக்கும் தகுதியே கிடையாது. ராவணனை சிவனிடம் தோர்த்திருக்கிறார். ஆனால் அர்ஜுனன் சமர் செய்திருக்கிறார். மேலும் இது யாரும் செய்யாத சாதனையாகும். பரசுராமர், ராமர், ராவணன், கும்பகர்ணன், இந்திரஜித், மேலும் கர்ணனால் கூட செய்ய முடியாத சாதனையை அர்ஜுனன் செய்து முடித்திருக்கிறார் என்றால் அர்ஜுனனின் வீரத்தை சற்று எந்தித்து பாருங்கள். மேலும் அர்ஜுனன் தான் சிறந்த வீரன், மனிதர்களின் உத்தமன். அர்ஜுனை தாண்டி சிறந்த சகோதரனும் கிடையாது, சிறந்த வீரனும் கிடையாது என்று பண்ட பாண்டவர்கள் அவர்களின் சகோதரனை தூக்கி பிடித்து பாராட்டுகிறார்கள் இந்த செயலை கண்டு. எனவே அர்ஜுனன் ஒரு சிறந்த வீரன் என்று கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய. நன்றி, வணக்கம்.